வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். கனடா சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று நடைபெறும் ஜி ஏழு உச்சிமாநாட்டில் பங்கேற்கிறார். ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை நீதியின் அடிப்படையில் நடத்தப்பட்டது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். குன்னூரில் வியாபாரிகளின் கடையை காலி செய்ய மேற்கொள்ளும் நடவடிக்கையை தமிழக அரசு கைவிட வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். தில்லியில் மதராசி கேம்ப் இடிக்கப்பட்டதால் பாதிக்கப்பட்டுள்ள தமிழர் குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் சேப்பாக் அணி எட்டு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது சைப்ரஸ் பயணத்தை முடித்துக் கொண்டு கனடா சென்றடைந்தார். அங்குள்ள கெனானஸ்கிஸில் இன்று நடைபெறும் ஜி ஏழு உச்சிமாநாட்டில் பிரதமர் பங்கேற்கிறார். தொடர்ந்து ஏழாவது முறையாக இந்த மாநாட்டில் பிரதமர் பங்கேற்கவுள்ளார். கனடா பிரதமர் திரு மார்க் கார்னியின் அழைப்பை ஏற்று சென்றுள்ள திரு நரேந்திர மோடி உச்சிமாநாட்டிற்கிடையே பல்வேறு நாடுகளின் தலைவர்களுடன் இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தவுள்ளார். மேலும் சர்வதேச பாதுகாப்பு, தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட புதுமை கண்டுபிடிப்புகள் தொடர்பான பல்வேறு விஷயங்கள் குறித்து ஜி ஏழு நாடுகளின் தலைவர்களுடன் தமது கருத்துக்களை பிரதமர் பகிர்ந்து கொள்வார் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். France, America, England, Germany, Japan, Italy, Canada ஆகிய நாடுகள் ஆண்டுதோறும் சந்தித்து உலகளாவிய பொருளாதாரம் உள்ளிட்ட பிரச்சினைகள் குறித்து இந்த மாநாட்டில் விவாதித்து வருகின்றன. சிறப்பு அழைப்பாளராக இந்தியாவுக்கு அழைப்பு விடப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை நீதியின் அடிப்படையில் நடத்தப்பட்டது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் பாச்மார்கியில் நடைபெறும் பிஜேபியினருக்கான பயிற்சி முகாமில் பேசிய அவர், பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்திய பாதுகாப்புப் படையினர் நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலை குறிப்பிட்டு பேசினார். நம்மீது தாக்குதல் தொடுத்தால் உரிய பதிலடி கொடுக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டார். எதிரி நாட்டை ஆத்திரமூட்டும் வகையில் நடத்தப்பட்ட தாக்குதல் ஆபரேஷன் சிந்தூர் அல்ல என்று அவர் குறிப்பிட்டார். இந்த முகாமில் பங்கேற்றுள்ள பிஜேபியினர் ஜனநாயகத்திற்கு உட்பட்டு தங்களின் கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்று திரு ராஜ்நாத் சிங் கேட்டுக் கொண்டார். நீலகிரி மாவட்டம் குன்னூர் மார்க்கெட்டில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட கடைகளை காலி செய்யுமாறு நகராட்சி நிர்வாகம் நோட்டீஸ் அனுப்பியதற்கு தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அந்த வியாபாரிகளுக்கு பாதுகாப்பில்லாத வனவிலங்குகள் நடமாட்டம் உள்ள பகுதியில் மாற்று இடம் ஒதுக்கியிருப்பதால் வியாபாரிகள் இன்னலுக்கு ஆளாகியிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நடவடிக்கையால் பொதுமக்களும் பாதிக்கப்படுவார்கள் என்பதால் திமுக அரசு இந்த நடவடிக்கையை கைவிடுவதுடன் உயர்த்தப்பட்ட கடை வாடகையை திரும்பப் பெற வேண்டும் என்று திரு எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். நடமாடும் பாஸ்போர்ட் வாகன சேவையை வெளியுறவு அமைச்சக இணைச் செயலாளரும் தலைமை பாஸ்போர்ட் அலுவலருமான திரு கே ஜே சீனிவாசா சென்னையில் நேற்று தொடங்கி வைத்தார். தற்போது செயல்பட்டு வரும் பாஸ்போர்ட் சேவை மையங்கள் மற்றும் தபால் அலுவலக சேவை மையங்கள் தவிர கிராமப்புறங்களில் வசிக்கும் விண்ணப்பதாரர்களின் வீடுகளுக்கே சென்று பாஸ்போர்ட் சேவைகளை வழங்குவதே இந்த வாகன பாஸ்போர்ட் சேவையின் நோக்கம் என்று மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது.
முதற்கட்டமாக இந்த வாகனம் சென்னை தாம்பரத்தில் நிறுத்தப்படும் என்றும் தொடர்ந்து பாஸ்போர்ட் பெறுவதற்கான காலவரம்புகள் அதிகமுள்ள மாவட்டங்களுக்கு செல்லும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. சர்வதேச யோகா தினம் வரும் இருபத்தோராம் தேதி கொண்டாடப்படுகிறது. பள்ளி மாணவ மாணவிகள் உட்பட அனைத்து தரப்பினரும் யோகாசன பயிற்சியில் ஈடுபடுவதால் உடல் ஆரோக்கியம் மட்டுமின்றி படிப்பிலும் மாணவர்கள் கவனம் செலுத்த முடிகிறது என தூத்துக்குடியைச் சேர்ந்த மாணவிகள் தெரிவிக்கிறார்கள். தவிர உலக அளவில் நடைபெறும் யோகாசன போட்டிகளிலும் பங்கேற்று பரிசுகளை வென்றிருப்பதாக அவர்கள் தெரிவித்தனர்.
என்னோட பேர் V K Vikashini. Tenth standard இப்போ படிக்கிறேன். நான் வந்து யோகா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். எட்டு வருஷமாக பண்ணுறேன். நான் வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல், ஸ்டேட் லெவல், நேஷ்னல்ஸில் செலக்ட் ஆகி இப்போ கூட ரீசெண்டாக இன்டர்நேஷ்னல் லெவல் வரை போய் ஏஷியா அளவில் நடந்த யோகா போட்டியில் வந்து ஸ்ரீலங்கா திரிகோணமலையில் நடந்துச்சு. அங்கே வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணி கோல்டு மெடல் வின் பண்ணிட்டு வந்தேன். நான் யோகா செய்கிறனால எனக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமாகவும் உடல் நலம் நல்லாவும் இருக்கிறேன்.
என் பேர் எஸ் முத்துரஞ்சிதானு. நான் வந்து Sri Kamakshi Vidyalaya matric higher secondary school டூட்டிக்கோரினில் படிக்கிறேன். காலையிலே எழுந்துச்சி யோகா பண்ணிவிட்டு படித்தோம்னா ஈஸியாக எதுனாலும் மெமரைஸ் ஆயிடுது. எக்ஸாம்லேயுமே ஈஸியாக எழுத ஹெல்ப் பண்ணுது யோகா.
என் பேர் டி மாரிசெல்வி. நான் தஸ்னவிஸ் மாதா ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். யோகா மூணு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு முந்தியோட இப்போது நிறைய சேஞ்சஸ் தெரியுது. நீங்களும் யோகா பண்ணுங்கள்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தலைநகர் தில்லியில் மதராசி கேம்ப் இடிக்கப்பட்டதால் பாதிக்கப்பட்டுள்ள தமிழர் குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். வீடுகளை இழந்த தமிழர்களின் குடும்பங்களுக்கு சிறப்பு நிகழ்வாக ஒருமுறை நிதியுதவியாக தலா எட்டாயிரம் ரூபாய் வழங்கிடவும், அரிசி, பருப்பு உள்ளிட்ட நான்காயிரம் ரூபாய் மதிப்பிலான அத்தியாவசியப் பொருட்கள் தொகுப்பினை வழங்கிடவும் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியில் இருந்து இந்த தொகை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. பட்டுப்புழு வளர்ப்பை ஊக்கப்படுத்தும் வகையில் விவசாயிகளுக்கு மத்திய மாநில அரசுகள் எழுபத்தைந்து சதவீத மானியத்துடன் கூடிய உபகரணங்களை வழங்கி வருகின்றன. விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மற்றும் கடலூர் ஆகிய மூன்று மாவட்டங்களில் ஆயிரத்து இருநூறு ஏக்கர் பரப்பளவில் பட்டுப்புழு வளர்க்கப்படுவதாகவும் இதனால் எழுநூற்று ஐம்பது விவசாயிகள் பயனடைந்து வருவதாகவும் பட்டு வளர்ச்சித்துறை உதவி இயக்குநர் திரு இளையராஜா தெரிவிக்கிறார்.
ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட ஏக்கர் நம்ம மூணு மாவட்டம் சேர்த்து எழுநூத்தி இருபத்தாறு விவசாயிகள் இருக்கிறாங்க நம்மளுக்கு. இதெல்லாம் ஒசூர் பயிற்சி மையத்துல பட்டு வளர்ப்பு செய்யற விவசாயிகளுக்கு மட்டும் ஆறு நாள் தேவையான எல்லா பயிற்சியும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பட்டு வளர்ப்புத்துறையில வந்து எழுபத்தைந்து சதவீத மானியங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். புழு வளர்ப்பு மனை கட்டுறது, மல்பெரி நடவு, தளவாட பொருட்கள், பட்டு பயிற்சி, அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு தேவையான நேரடி பயிற்சியை வந்து கள ஆய்வாளர்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய தொழில் வந்து முதல் வருடத்துக்கு வந்து நமக்கு பதினஞ்சாயிரத்துல இருந்து நாற்பதாயிரம் வருமானம் வரும். இரண்டாம் மூன்றாம் வருடத்துல இருந்து எழுபதாயிரத்துல இருந்து ரெண்டு லட்சம் மாத வருமானம் எடுக்கிற விவசாயிகள்லாம் நம்ம மூணு மாவட்டத்துல இருக்காங்க. பட்டு வளர்ப்பு துறையில முன்பிருந்தோட இப்ப வேலை பளு வந்து குறைந்து உள்ளதுனால அதிகப்படியான விவசாயிகள் வந்து விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களுக்கு முன் வந்துட்டு இருக்காங்க.
திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் கும்பாபிஷேகம் பதினான்கு ஆண்டுகளுக்குப் பிறகு அடுத்த மாதம் ஏழாம் தேதி நடைபெறவுள்ளது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோவிலின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ஆல்பர்ட் ஜான் ஆய்வு மேற்கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்கி வரும் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு வரும் ஜூலை ஏழாம் தேதி கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது. கும்பாபிஷேகத்திற்கு வருகை தரும் பக்தர்களின் வசதிக்காக கோவில் நிர்வாகத்தின் சார்பில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. கும்பாபிஷேக தினத்தன்று கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்களின் பாதுகாப்புக்காக செய்ய வேண்டிய ஏற்பாடுகள் குறித்து தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் நேற்று இரவு ஆய்வு மேற்கொண்டார். கோவில் வெளிப்பிரகாரம், கடற்கரை பகுதி, நாழிக்கிணறு பகுதி, பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அவர் ஆய்வு செய்தார். தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.
இருவரிச் செய்திகள். ஈரான் அரசு தொலைக்காட்சி நிறுவனம் மீது இஸ்ரேல் ராணுவத்தினர் நேற்று தாக்குதல் நடத்தியுள்ளனர். கஜகஸ்தானின் அஸ்தானா நகரில் இரண்டாவது மத்திய ஆசியா மற்றும் சீனா உச்சிமாநாடு இன்று தொடங்குகிறது. நாட்டின் கிழக்குப் பகுதி மாநிலங்களின் எரிசக்தி அமைச்சர்கள் மற்றும் செயலாளர்களின் மண்டல மாநாட்டில் மத்திய அமைச்சர் திரு மனோகர்லால் இன்று பங்கேற்கிறார். புதுச்சேரி பல்கலைக்கழக பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்களுடன் குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் இன்று கலந்துரையாடுகிறார். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே செல்லாங்காலனியில் பழங்குடியினருக்கு இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் வீடு கட்டுவதற்கான ஆணையை துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். ராமநாதபுரத்தில் மினி பஸ் திட்டத்தை அமைச்சர் திரு ராஜகண்ணப்பன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். திருவாரூர் மாவட்டத்தில் ஆம்புலன்ஸ் மூலம் போதைப்பொருள் கடத்திய இருவர் மீது குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கரூர் மாவட்டம் தோகைமலை அருகே மின்மாற்றியில் பழுது நீக்கச் சென்ற மின்வாரிய ஊழியர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் பங்கேற்ற ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் மாற்றுத்திறனாளிகளிடம் மனுக்களை பெற்று குறைகளை கேட்டறிந்தார். மண்டல அளவிலான அஞ்சல் குறைதீர் முகாம் சென்னை தலைமை தபால் நிலையத்தில் வரும் சனிக்கிழமை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். தமிழ்நாடு பிரீமியர் லீக் போட்டியில் சேப்பாக் அணி எட்டு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. சேலத்தில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் விளையாடிய சேப்பாக்கம் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பது ரன் எடுத்தது. நூற்று எண்பத்தோரு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் விளையாடிய திண்டுக்கல் அணி இருபது ஓவரில் நூற்று எழுபத்து இரண்டு ரன் மட்டுமே எடுத்தது. இன்று நடைபெறும் ஆட்டத்தில் கோவை அணி திருச்சி அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இரவு மணி ஏழு பதினைந்துக்கு தொடங்குகிறது. இங்கிலாந்து செல்லும் பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான இந்திய கிரிக்கெட் அணியில் தீபேஷ் மற்றும் நமன் ஆகியோர் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளனர். ஆயுஷ் மாத்ரே தலைமையிலான இந்திய அணியில் இடம்பெற்றிருந்த ஆதித்ய ராணா மற்றும் கிலன் பட்டேல் ஆகியோர் காயம் காரணமாக போட்டியில் இடம்பெறவில்லை என்று இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்துள்ளது. ஹாக்கி இந்தியா மாஸ்டர்ஸ் மகளிர் கோப்பைக்கான போட்டிகள் சென்னையில் நாளை தொடங்குகின்றன. இந்த ஆண்டு முதல் முறையாக தொடங்கும் இப்போட்டிகள் வரும் இருபத்தேழாம் தேதி வரை நடைபெறுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கனடா சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று நடைபெறும் ஜி ஏழு உச்சிமாநாட்டில் பங்கேற்கிறார்.
ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை நீதியின் அடிப்படையில் நடத்தப்பட்டது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். குன்னூரில் வியாபாரிகளின் கடையை காலி செய்ய மேற்கொள்ளும் நடவடிக்கையை தமிழக அரசு கைவிட வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். தில்லியில் மதராசி கேம்ப் இடிக்கப்பட்டதால் பாதிக்கப்பட்டுள்ள தமிழர் குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் சேப்பாக் அணி எட்டு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.